பீமாவோட நகை சீட்டு ஸ்கீம் டீட்டெயில் தான் பார்க்க போறோம். இந்த வருஷம் பீமால புதுசா ஒரு ஸ்கீம் வந்துட்டு அப்டேட் பண்ணிருக்காங்க. அதோட அமௌண்ட்லாம் போட்டு வர்றீங்க அப்படின்னா அதுக்கு கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா வேஸ்டேஜ்ன்றப்போ 16%, 18% அந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கறத யூஸ் பண்ணி நகை எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. பட் அமௌண்ட் போட்டு போனஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கோல்டு காயின் எடுக்கும்போது 3% தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலம் வந்து 6 மாசம் தான். இதுக்கு பேர் வந்து பீமா கோல்டன் 6 கோல்டு ட்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Hi friends, welcome to Gold and Money Savings video. எனக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பீமாவோட நகை சீட்டு ஸ்கீம் டீட்டெயில் தான் பார்க்க போறோம். இந்த வருஷம் பீமால புதுசா ஒரு ஸ்கீம் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸும் நார்மலா இருக்க ஸ்கீம் டீட்டெயில்ஸும் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ அது போக டவுட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. பீமால வந்து நகை சீட்டு வந்து பாத்தீங்கன்னா 11 மந்த் ஸ்கீம் தான் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்கீம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. 15 மந்த் ஸ்கீம் இருக்கான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி நிறைய கடைகளில் பீமால வந்து கிஃப்ட் கொடுக்கறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. மதுரையில் உள்ள பீமா ஜுவல்லரியில் வந்துட்டு கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிஃப்டாக கொடுக்குறாங்க. அது என்னென்ன கிஃப்ட்டுங்கிறதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதில் லாஸ்ட்டாக நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். பீமால வந்து நகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்ட் ஆப் மூலமாக போட்டுறது, அதாவது போத்தீஸு தங்கமே ஜுவல்லரியில் போட்டிருக்கோம்ல, டிஜிகோல்ட் ஆப் மூலமாக கட்டுறது, உண்டியல் சேமிப்பு மெத்தட் அது இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. இல்லை, கண்டிப்பாக கிடையாது. அந்த மெத்தட்லாம் கிடையாது. பீமாவில் உள்ள நகை சீட்டு வந்து ஃப்ளெக்ஸியாக இருக்கும். இப்போ நம்ம நகை சீட்டுன்னு நான் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அதை டெபாசிட்டாக கூட நான் யூஸ் பண்ணிக்க முடியும். 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கேன்னா அந்த 10,000 ரூபாய் வந்துட்டு நம்ம 1 லட்ச ரூபாய், அதாவது நகை சீட்டு நான் போட்டது 10,000 ரூபாய் நகை சீட்டுன்னு ஆரம்பிச்சிட்டேன். பட் என்கிட்ட வந்துட்டு ஒரு லம்ப் அமௌண்ட்டு ஒரு 7 லட்சத்துலேயே குலுக்குச்சிலேயே கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த 10,000 ரூபாய் நகை சீட்டை 11 மாதம் கட்டினா எவ்வளோ அமௌண்ட்டு? 1,10,000 ரூபாய். அந்த 1,10,000 ரூபாயில நம்ம 10,000 ரூபாய் வந்து ஸ்டார்டிங்ல நகை சீட்டுன்னு சொல்லி போட்டு ஆரம்பிச்சிட்டோம். பட் வந்து பேலன்ஸ் 1 லட்ச ரூபா இருக்குல்ல, அதை மாசம் மாசம் தானே கட்டணும் மற்ற கடைகள்லனா. ஒரு மாசம் ஸ்கிப் ஆயிடுச்சுனாலும் அந்த மாசமே ஸ்கிப் ஆயிடும் பொழுது அந்த ஒரு மாசம் காசை இன்னொரு மாசம் சேர்த்தும் கட்ட முடியாது மற்ற நகை சீட்டுல, மற்ற நகை சீட்டு கடைகள்ல. பட் இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் நான் இந்த மாசம் போய் அப்படியே கட்டிடலாம். போன மாசம் நான் நகை சீட்டு போட்டிருக்கேன் ஜனவரியில அப்படின்னா பிப்ரவரி மாசத்துல போய் 1 லட்சமும் கட்டி 1,10,000 ரூபாய் கொடுத்து எவ்வளவு கிராம்ஸ் வந்துட்டு ஆட் ஆகிருக்கோ ஆட் ஆகி இருக்கும். ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு டிசம்பர் மாசம் போய் நான் நகையை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் விஷயமே. இது அமௌண்ட்டாகவும் நீங்க வர வச்சுக்கலாம். இப்போ நான் 1,10,000 ரூபாய் நான் வந்து கட்டிட்டேன் அப்படின்னா எனக்கு அமௌண்ட் பேசினா எனக்கு போனஸாக வந்து 10,000 ரூபாய் கிடைக்கும். ஆனால் நான் வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ், GST எல்லாமே நான் பே பண்ணணும். பட் எனக்கு வந்துட்டு நான் கட்டின அமௌண்ட்டாக இருக்கிறது கிராமா, அதாவது கிராம் பேஸ்டாக இருக்கணும்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். இந்த வேஸ்டேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்ல மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 16% கொடுக்குறாங்க. ஸோ இந்த 16%க்கு உள்ள உள்ள பொருட்களை மட்டும் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இப்போ மேபி வந்து ஒரு 20%ஓ இல்லை 18%னா பேலன்ஸ் இருக்க 2% நம்ம பே பண்ணணும். அதுவும் ஒரு சில நகைகளுக்கு மட்டும்தான். மேக்சிமம் உள்ள நகைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ டர்க்கி மாடல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 18 19 இருக்கு. ஆனால் அதையுமே வந்துட்டு நோ வேஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி கொடுக்க தான் செய்கிறாங்க. ஒரு சில நகைகள் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஆன்டிக் போயிட்டோம் அப்படின்னா ஆன்டிக்ல வந்துட்டு 1% கூட நம்ம குறைக்க மாட்டாங்க. 20%னா 20 தான். அதில் நமக்கு ஆஃபர் 16னா 16, பேலன்ஸ் இருக்க 4% நம்ம பே பண்ணி வாங்கிட்டு வரணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பீமாவோட நகை சீட்டு ஸ்கீம். இதில் நம்ம ஃப்ளெக்ஸியாக கட்டுறதுங்கிறது மிகப்பெரிய விஷயமா நான் எனக்கு பொறுத்தவரையும் நான் எடுத்துக்கிறேன். இது எல்லாருக்குமே செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆக போகிறது கிடையாது. இந்த ஃப்ளெக்ஸிங்கிற விஷயம் எனக்கு எந்த இடத்துல செட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மொத்தமாக கட்டுறதுங்கிறது போன வருஷத்துல இருந்து தான் ஆரம்பிச்சுக்கிட்டேன். அதாவது நகை ரேட்டு குறையும் போது என்கிட்ட ஒரு 40,000மோ 50,000மோ இருக்கும்போது நான் மொத்தமாக கட்டிப்பேன். நகை ரேட்டு ஏறும்போது நான் கட்டவே மாட்டேன். ஒரு கிட்டத்தட்ட 3-4 மாதம் நான் கண்டினியூவாக சீட்டு கட்ட மாட்டேன். அதை அப்படியே அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருப்பேன். எனக்கே தோணும், ஓகே இந்த அளவு குறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி நிறைய டைம் நமக்கு நடக்கும். சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் குறைஞ்சிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிக் ஆயிடும். ஸோ அது வந்துட்டு வருஷத்துல ஒரு 2-3 டைம்னாலும் அந்த மாதிரி நடந்துருது. நான் நோட் பண்ணி தான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கணுன்றதுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். ஸோ அந்த டைம் யூஸ் பண்ணி நான் நகையுமே பர்ச்சேஸ் பண்ணிக்குவேன். அதாவது சீட்டில் வந்து ஆட் பண்ணி வச்சுப்பேன். ஸோ இது வந்து எல்லா கடைகள்லையுமே கிடையாது. ஒரு சில கடைகளில் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 month வேணா ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம கேட்டு இது பண்ணிக்க முடியுது. பட் ஒரு 4 month, 5 month, 6 month, 60,000 அந்த மாதிரி கட்ட முடியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் ஸ்கீம்னு சொல்லிட்டு தனியாகவே வச்சிருக்காங்க. இப்போ வந்து மங்கள் மங்கள்லன்னு பார்த்தீங்கன்னா தங்கமங்கள் சேமிப்பு திட்டம்னு சொல்லிட்டு ஒன் டைம் டெபாசிட்ஸ்ன்னு இருக்கு. அதுல போயிட்டு நம்ம வந்துட்டு 1 லட்சமோ 2 லட்சமோ டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். பழைய நகைகளையும் டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். டெபாசிட் பண்ணி வச்சுட்டு 11 மந்த் கழிச்சு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து நகைசீட்டு மூலமாவே ஒரு டெபாசிட், இதுதான் வித்தியாசம். நகைசீட்டு பிளஸ் டெபாசிட் ரெண்டுமே ஆட் ஆகியிருக்கு, பிளஸ் ஃபிளெக்சிபிளாக இருக்கும். ஸோ ஒரு ஸ்கீமை வந்து தனித்தனியாக பிரித்து சொல்றதுக்கும் ஒரே ஸ்கீம்ல எல்லாமே நம்ம பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது பெரிய விஷயமா எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால எனக்கு அது செட் ஆயிடுச்சு. இது வந்து சில பேருக்கு ப்ளஸ் ஆக முடியும், மைனஸ் ஆக முடியும். ஏன்னா எனக்கு வந்து அந்த மொத்தமாக கட்டுறதுங்கிறது ஓகே. சில பேர் மாசம் மாசம் கட்டுறது அப்படிங்கிறது தான் பிடிக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரியும் போது அந்த மாசம் மாசம் கட்டுறது தான் இங்கே இல்லை இல்லை நம்ம எப்போ வேணாலும் கட்டிக்கலாம்னு சொல்லி அசால்ட்டாக கூட இருக்கலாம். பட் வந்து என்னை பொறுத்த வரையும் எனக்கு வந்து இந்த ஒரு 500 மில்லிகிராமோ ஒரு 1 கிராமோ கூட கிடைக்குது அப்படின்னா நான் இந்த மாதிரி விஷயத்தை யூஸ் பண்ணி பண்றதுனால எனக்கு கொஞ்சம் கூட கிடைக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ போன வருஷமே பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 கிராமு, 15.500 அப்படிதான் கிடைச்சிச்சு. எனக்கு ஒரு 16 கிராம் புள்ளி சம்திங் கிடைச்சதுக்கு காரணம் நான் ஆரம்பத்திலேயே அந்த நகை சீட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஜனவரியில போட்டேன்னா ஒரு ஏப்ரல்லே நான் முடிச்சிட்டேன். ஸோ அப்போயே நான் அந்த 4 மந்த்துக்குள்ளே கட்டினால லாஸ்ட்ல எனக்கு கோல்டு ரேட் பீக்கில் போனப்போ கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் முன்னாடியே கட்டி முடிச்சு என்னோட டோட்டல் கிராம்ஸையும் நான் ஆட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அது ஒரு எனக்கு ப்ளஸ்ஸாக பட்டுச்சு, எனக்கு ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ஒருவேளை நான் கடைசி வரையும் கட்டியிருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு 15 கிராம் 14 கிராம் அந்த மாதிரி தான் எனக்கும் கிடச்சிருக்கும். நான் போட்ட நகை சீட்டுக்கு 2 பவுன் கண்டிப்பாக கிடச்சிருக்காது. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கிறதுல வந்து 15 மாதம் ஸ்கீமு 18 மாதம் ஸ்கீம் இருக்குது. பட் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி 11 மந்த் ஸ்கீம் தான் இருக்குது பழசு. இப்போ புதுசாக ஒன்று அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாங் டேர்ம் ஸ்கீமுங்கிறது உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் ஒரு பெரிய நகையாக எடுக்கணும்னு விருப்பப்படும் போது கண்டிப்பாக நமக்கு பெரிய அமௌண்ட்டு கிடைக்க போகிறது கிடையாது. நம்ம நகை சீட்டு மூலமாக தான் ஒரு பெரிய நகைகளை எடுக்க முடியும். ஆனால் நமக்கு ஒரு 10 மாதம் 11 மாதம் கொடுக்கும்போது அதுக்கானது ஒரு நகை சீட்டு போடுறோம் அப்படின்னா ஒரு 2 பவுன் 1.5 பவுன் 1.75 பவுன் தான். எக்ஸாம்பிளுக்கு 10,000 ரூபா நகை சீட்டு போட்டோம். அதுவே ஒரு 18 மாசமோ 15 மாசமோன்றப்போ அந்த இடத்துல 2.5 சவரனோ 3 சவரனோ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஒரு 5-6 மாசம் எக்ஸ்ட்ரா நம்ம கட்டும்போது இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் ஆட் ஆகும்போது பெரிய நகையாக எடுக்க முடியும். குட்டி குட்டியா பொருள் எடுக்கிறதுக்கு பெரிய நகையா எடுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். ஸோ அது வந்து மலைப்பாக தான் தெரியும். பட் கட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது ஈஸியாக கடற்கடை நாட்கள் போயிடும். சீரியஸாக சொல்கிறேன், இந்த ஸ்கீம் வந்து மதுரையில் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்டாலாம் நான் தான் போடுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்கீமும் கூட. ஸோ இப்போ பீமாவோட நகைசீட்டு ஸ்கீம் வந்து பார்த்துடலாம். பீமாவில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, 6 மந்த் ஸ்கீம்னு சொல்லிட்டு. அதில் வந்துட்டு பெனிஃபிட்டும் இருக்குது, ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அது என்னன்றதை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி பழைய ஸ்கீம் என்னங்கிறதையும் சொல்லிடுறேன். பழைய ஸ்கீம் பார்த்தீங்கன்னா 11 மந்த் ஸ்கீமு, அமௌண்ட்டும் கட்டலாம், உங்களுக்கு கிராம் பேஸும் வர வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நவம்பரில் வந்து சீட்டு முடிஞ்சிடும், டிசம்பரில் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். அமௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5000 ரூபாய் கட்டுறீங்கன்னா உங்களுக்கு போனஸ் வந்துட்டு 1 மந்த் போனஸ் 5000 ரூபாயே கிடைக்கும். இந்த ஸ்கீமுக்கு கிஃப்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இப்போ கிராமில் வந்துட்டு நீங்கள் 5000 ரூபாய் கட்டுறீங்கன்னா அந்த 5000 ரூபாய்க்கு என்ன கிராமோ அந்த கிராம் ஆட் ஆகும். இதுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். அந்த வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 16% ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். கிஃப்ட் அவைலபிள். கிஃப்ட் இந்த வட்டம் கொடுக்கறது எல்லாமே நல்லா ஒர்த்தபிளான கிஃப்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு கால் பண்ணி ஒரு பொண்ணு வந்து சொல்லுச்சு, எப்பயுமே சீட்டு போடுறதுன்னா நமக்கு சீட்டு முடியும் போது நம்ம அங்கே கஸ்டமராக இருக்கும்போது நம்ம நம்பரை எடுத்து கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சீட்டு ஸ்கீம் அப்டேட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி வந்து ஜனவரியில் போடுங்க, பொங்கலுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் வரும்போதெல்லாம் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்டேட் பண்ணும்போது அந்த பொண்ணு சொல்லுச்சு, சீட்டு போடுறதுக்கு கோல்டு காயின் இருக்குது அப்படின்னு சொல்லுச்சு. நான் அதை நினச்சிட்டு தான் உங்களுக்கு கூட அப்டேட்ல வந்துட்டு லாஸ்ட்ல சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஸ்கீமுக்கு வந்து கோல்டு காயின். அப்புறம் பார்த்தா கடைக்கு போனால் கிஃப்ட்டு தான் இருக்குது, காயின்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சு, அந்த பொண்ணு பேர் நிசா அப்படின்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சு பேசி, எதுக்கு இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னு. இல்லைக்கா, நான் இருக்குன்னு நினச்சிட்டேன், நான் வந்து கடைக்கு புதுசாக வந்திருக்கேன், நீங்கள் சொன்ன நீங்களும் கேட்டீங்க காயின், நான் கேட்க தான் செஞ்சேன். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நகை சீட்டுக்கு நமக்கு இத்தனை மில்லி கிராம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஸோ அதனால நான் கேட்க செஞ்சேன். ஆமாக்கா அப்படின்னு சொல்லுச்சு. இருக்குன்னு சொன்னனால தான் நானும் வந்துட்டு அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்துட்டு அது கிடையாது. நான் போய் நகை சீட்டு போட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அதை வந்துட்டு அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஆனால் அதுக்கான கிஃப்ட் எதுவுமே நான் வாங்கலை. ஏன்னா ரொம்பவே க்ரௌடாக இருந்தனால என்ன கிஃப்ட் அப்படிங்கிறது, ஏன்னா கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1000 ரூபாய் நகை சீட்டுனா 1000 ரூபாய்க்கு 4 கிஃப்ட் இருக்குது. அதில் என்ன சூஸ் பண்ணிக்கலாம் வேணாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. நாம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சீட்டு போட்டிருக்கனால நம்ம எதுன்றதை சூஸ் பண்ணணும். ஆனால் எனக்கு என்னன்னா ஒரே சீட்டாவை வந்து மொத்தமாக பெரிய பொருளாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நிறைய ஐடியாஸ் இருந்தனால கிஃப்ட் வந்துட்டு நான் இப்போதைக்கு வாங்கலை, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் தான் கொடுக்குறாங்க, கோல்டு காயின் கிடையாது. ஸோ வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 16% தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பழைய ஸ்கீமு. இது வந்து இப்போ நிறைய பேர் போடுறது மோஸ்ட்லி கிராம் பேஸ்டு தான் போடுறாங்க, அமௌண்ட் போடுறது கிடையாது. அமௌண்ட் போடுறவங்களுக்கு ஒரு ஐடியாவாக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அமௌண்ட்லாம் போட்டு வர்றீங்க அப்படின்னா அதுக்கு கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா வேஸ்டேஜுன்றப்போ 16%, 18% அந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கறத யூஸ் பண்ணி நகை எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. பட் அமௌண்ட்டு போட்டு போனஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கோல்டு காயின் எடுக்கும்போது 3% தான். ரொம்ப வேஸ்டேஜ் கம்மின்றப்ப நம்ம அமௌண்ட் வந்து கட்டி எடுத்துக்கலாம், வேஸ்டேஜுக்கான அமௌண்ட் கட்டி எடுத்துக்கலாம். ஸோ அதனால இந்த மாதிரி ஸ்கீம் போடும்போது யோசிச்சுட்டு போடுங்க. அதே மாதிரி எங்கே போட்டாலும் கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்து போடுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீமா கோல்டன் 6 கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கீம் இருக்கு. அதோட டீட்டெயில் என்னன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு திட்டம் சொல்லியிருக்காங்க. திட்டம் 1, திட்டம் 2. இப்போ திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா காலம் வந்து 6 மாதம் தான். இதுக்கு பேர் வந்து பீமா கோல்டன் 6 கோல்டு ட்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 மாதம் தான். ஸோ இந்த 6 மந்த் ஸ்கீமுங்கிறது ஷார்ட் பீரியட்ல நமக்கு ஒரு ரிங்கோ ஸ்டெட்டோ அந்த மாதிரி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஈஸியாக இதை யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரையும் இப்போ எனக்கு ரிங் அதிகமாக எடுக்கிறதுக்கு பிடிக்கும், ஸ்டெட் எடுக்கிறதுக்கு பிடிக்கும். அதாவது சின்ன நகைகளில் செயின், நெக்லஸ்ஸு, ஹாரம் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா 3 பவுன், 4 பவுன், 5 பவுன் அந்த மாதிரி பெருசு பெருசாக எடுக்கிறதுக்கு தான் பிடிக்கும். ஸோ எனக்கு ஒரு ஸ்டெட் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா நான் ஒரு 6 மந்த்தில் எடுத்துக்கலாம், வேஸ்டேஜ் இல்லாமல். ஸோ அது வந்து எனக்கு இந்த ஸ்கீமும் பிடிச்சிருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க 6 மாசத்துல நகை எடுக்கணும், ஷார்ட் பீரியடில் எடுக்கணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக நினைக்கிறவங்களுக்கு இது யூஸாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, திட்டத்தின் முதல் தவணையை பீமா ஜுவல்லரியே செலுத்தும். ஸோ உங்களோட சீட்டு அமௌண்ட்டு நீங்கள் இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு 10,000 ரூபாய் நகை சீட்டு போடுறீங்கன்னா அந்த 10,000 ரூபாய்க்கானது வெயிட்டாகவே வர வச்சுருவாங்க. இப்போ 10,000 ரூபாய் போடுறீங்க அப்படின்னா 10,000 ரூபாய்க்கு எவ்வளோ அன்னைக்கு கோல்டு ரேட்டுன்னு பார்ப்பாங்க. 7,200 300 இருக்குன்னா டிவைட் பண்ணி எவ்வளோ கிராம்ஸ் வருதுன்னா 1.300 மில்லிகிராம் அப்படின்னா அதை வர வச்சிருவாங்க. ஸோ நீங்கள் 10,000 ரூபாய் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு மாதமே அந்த 10,000 ரூபாயோ வந்து உங்களுக்கு 1.300 மில்லிகிராம் வர வச்சிருவாங்க. நீங்கள் கொடுத்ததையும் 1.300 மில்லிகிராமில் வர வச்சிருவாங்க. ஸோ ஒரு சீட்டுக்கு முன்னாடியே இன்னொரு சீட்டு ஆட் ஆகிரும், ரெண்டு சீட்டு நீங்கள் கட்டின மாதிரி காட்டிடும். ஸோ அதை தான் சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் மந்தே வர வைக்கப்படும். ஒன்லி வெயிட் பேஸ்டு தான் இந்த ஸ்கீம் வந்துட்டு, எல்லாமே வெயிட் பேஸ்டு தான். ஆனால் ரெண்டு திட்டம் இருக்குது, அது என்னங்கிறத பார்ப்போம். இதுக்கும் கிஃப்ட் அவைலபிள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 1000 ரூபாய், 2500 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. 20,000 ரூபா, 30,000 ரூபான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ், ஜிஎஸ்டி மூணுமே இந்த திட்டத்துக்கு உண்டு. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து போனஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. 10,000 ரூபாய் போனஸ்ன்னு சொல்லிட்டு அதை கிராமாவே வர வச்சுடுறாங்க. இது இந்த 6 மந்த் ஸ்கீம் வந்துட்டு கிராம் பேஸ்டு மட்டுமே, அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து அமௌண்ட் பேஸ்டு கிடையாது. நீங்க கட்டுற ஃபர்ஸ்ட் திட்டத்துல 10,000 ரூபாய் கட்டினா 10,000 ரூபாயில உங்களுக்கு போனஸா கொடுத்து அதை ஃபர்ஸ்ட் மந்தே வர வச்சுறாங்க. லாஸ்ட்ல எல்லாம் வர வைக்க மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் மந்தே உங்களுக்கு வர வச்சு கொடுத்துறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய், 2500 ரூபாய் தொடர்ந்து வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ், ஜிஎஸ்டி உண்டு. இதுலயும் அந்த பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னது என்னன்னா, இப்போ நீங்க சீட்டு கட்டிட்டு இருக்கீங்க, 6 மந்த் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு 1 மந்த் போனஸ் ஃபர்ஸ்ட் மாசமே வச்சுட்டாங்கன்னா 7 மந்த் சேர்த்து நீங்க வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ், ஜிஎஸ்டி ஒன்றுன்னு சொல்றாங்க. பட் வந்து நீங்க இந்த சீட்டு மூலமா எடுக்கும் போதும் கூட உங்களுக்கு சில நகைகளுக்கு வந்துட்டு மேக்கிங் சார்ஜ் இல்லாம எடுத்துக்க முடியும்க்கா அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லுச்சு. பட் இவங்க இப்படிதான் சொல்லுவாங்க, கடைசியில போய் எப்படி அமௌண்ட் கட்டுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா ஒரு மாதிரி தோணுச்சு. ஏன்னா அப்படிதான் நிறைய டைம் வந்துட்டு பீமால எனக்கு நகையை எடுக்க போகும்போது வாக்குவாதம் நடந்திருக்கு. அதனால நான் வந்து மேனேஜரை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இல்லைங்க வேஸ்டேஜுக்கான அமௌண்ட் கட்டணும், அதுல வந்துட்டு நீங்க இப்போ ஒரு 10% வேஸ்டேஜ் சொல்றாங்க அப்படின்னா நீங்க ஒரு 5% அந்த மாதிரி குறைச்சிக்கலாம் இந்த ஸ்கீமை பொறுத்தவரையும், ஆனா வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல எப்படின்னா நம்ம சீட்டு போட்டுட்டோம், பட் அந்த எடுக்க போற நகைக்கு வந்துட்டு ஒரு 18% இருக்குன்னா ஒரு 15%, ஒரு 12% இருக்கு அப்படின்னா ஒரு 9%, ஒரு 10% அந்த மாதிரி வந்து குறைச்சிக்கலாம். சீட்டுன்றனால குறைக்கலாம், மற்றதுனா கண்டிப்பாக குறைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் போனஸும் கிடைக்குது, வேஸ்டேஜ்லேயும் நம்ம கம்மி பண்ணி எடுத்துக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி இது ஒரு விஷயம். ஸோ இதில் நீங்கள் எது பெஸ்ட்டுங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள், கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாயோ 1000 ரூபாயோ போடணும்னு ஆசை இருக்குது. 6 மந்த்தில் போட்டு ரிங்கு இல்லைன்னா ஸ்டெட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நிறையவே ஆசை இருக்குது. எனக்கு தோடு அதிகமாக சேர்த்து வைக்கணும்னு ஆசை இருக்குது. ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறதுனால நல்ல நல்ல கலெக்ஷன்ஸாக எடுக்கணும்னு சொல்லிட்டு. பட் நம்ம சீட்டு போடுறதுனால பெரிய நகையாக எடுக்கிறதுக்கு தான் எனக்கு அதிகமாக ஆர்வம் வருது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு 2000 ரூபாய் சீட்டு, 1000 ரூபாய் சீட்டு போட்டு அதில் வர்றதுல நம்ம வந்துட்டு எடுக்கலாம் அப்படின்னு பிளான் இருக்குது ஷார்ட் பீரியடில். ஸோ அதனால கேட்குறேன், இப்போ நான் சொல்கிற ஸ்கீமில் 6 மந்த்தில் எந்த திட்டம் வந்து சிறப்பாக இருக்கும், நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். திட்டம் 1ஆ திட்டம் 2வானு. திட்டம் 2 வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த்து வந்து பே பண்ணணும். இது வந்து அமௌண்ட்டில் தான் வர வைப்பாங்க. கிஃப்ட் அவைலபிள், வேஸ்டேஜ் கிடையாது, மேக்கிங் சார்ஜ் கிடையாது, 5% தான் வேஸ்டேஜ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10% உள்ள பொருளை எடுக்கிறோம் அப்படின்னா 5% வேஸ்டேஜ் கிடையாது, பேலன்ஸ் இருக்க 5% கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் நான் என்ன கேட்டேன்னா, அப்போ இங்கேயும் நீங்கள் வந்துட்டு ஒரு பொருள் எடுத்தால் ஒரு 12% எடுத்தால் 10%ன்றீங்க. இங்கே 10%ஆ 5%, 5% இது என்னங்க வித்தியாசம் இருக்கு? இங்கே போனஸும் கொடுக்குறீங்க, அப்போ இதுதானே பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நான் கேட்டேன். பட் அவர் சொன்னது, இப்போ இங்கே வந்து 5% உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோன்னா, நார்மலாக நம்மளோட 11 மந்த் ஸ்கீம், அதாவது பழைய ஸ்கீமில் வந்துட்டு 10% தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து எடுக்கும்போது 16% வரையும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே நாங்கள் 5% கொடுத்துருக்கோம்னா 10% வரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கடைக்கு வந்ததுக்கப்புறம். அதாவது 10 to 11% வரையும் எக்ஸ்ட்ரா அந்த 6% ஆட் பண்ணி சொன்னார் என்கிட்ட. ஸோ இதோட ஸ்கீம் அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1000, 2500, 5000, 10,000, 20,000, 1 லட்சம் அந்த மாதிரி போயிட்டே இருக்கு, 1 லட்சம் வரையும். ஸோ இந்த ஸ்கீம்ல எது போட்டால் நமக்கு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராகவும் எடுக்கலாம், பெனிஃபிட்டாகவும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரையும் போனஸும் கிடைக்குது, நம்ம ஸ்கீம்லையும் பேசி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் இது ஓகேவா இருக்கும். பட் இது வந்து பெரிய பொருளாக இருக்கும்போது, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 13%, 15% அப்படின்றதுக்கு ஓகே இது. ஏன்னா நம்ம ஃபைனலாக பேசி ஈஸி ஒரு 10 to 9%ஓ நம்ம கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், ஓகே. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த ஸ்டெட்டு அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேஸ்டிங் மாடல்லாம் 18% ரொம்ப கஷ்டம். ஆனால் இதில் வந்து 5% தான் கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு 5% தான் 10% தான். ஸோ இதுவுமே அந்த அளவு எனக்கு வந்து ஓகே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை விட இதை கம்பேர் பண்ணும்போது எனக்கு தோணுது. பட் என்னோடது கரெக்டாக இருக்குமா என்னன்னு, ஐடியா கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு இதில் எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ பீமாவில் புதுசாக அப்டேட் பண்ண ஸ்கீம் இதுதாங்க. 6 மந்த்து ஸ்கீம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த சீட் நான் போடல, நான் வேற சீட்டு தான் போட்டிருக்கேன். ஸோ அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். இந்த சீட்டு போட்டேனாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன், நான் போட்டிருக்க சீட் என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நான் வந்து போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பீமாது போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு வேற எனக்கு போயிட்டுருக்கு. ஸோ டிஜிகோல்டு வந்து மார்ச்சில் முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்துட்டு இதை ஸ்டார்ட் பண்ணலாம், அந்த 6 மந்த்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. அது வந்து கம்மியான அமௌண்ட்டில் எக்ஸாம்பிள் 1000 ரூபாய், 2500 ரூபாய்னா 2500 ரூபாய், இல்லைன்னா 1000 ரூபாய் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இது ஸ்டார்ட் பண்ணனா உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.